அனுப்பு.
பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோ.
அதான் தா.
காலையில் செராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போ. என்னென்ன கொண்டு வர சொன்னாங்க?
தட்டு.
ஃபோட்டோ மட்டும்.
வேற எதுவுமே கேட்கலையா?
எதுவுமே கேட்கவில்லை. இதற்கு பெண்ணா?
சமூகறிவியல் புக் எடுடா.
பெண்ணு எதுக்கு?
எடுன்னு.
அந்த இருக்குல்ல.
ஒரே புக்கு தானா?
ஆஹா. ஐஷா, ஐஷா, ஐஷா.
என்ன?
ஜாய். இன்னும் 31 நாள் இருக்கு டூர் போக. இன்னைக்கு 8ஆம் தேதி. சோஃபால உட்காரக்கூடாது. அது இது.
அப்படியே உட்காரணும். அப்புறம் நீ இந்த சைடு வந்து படுக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் இந்த சைடு பாயிலே படுக்கக்கூடாது. இந்த சைடு தலைவாணியும் யூஸ் பண்ணக்கூடாது. சேர்ல இருந்து ட்ரெஸ்ஸையும் எடுக்கக்கூடாது. உன் ட்ரெஸ்ஸை தனியாக அங்கேயே வச்சுக்கணும். இங்கிட்டு வந்து அடுப்பை யூஸ் பண்ணக்கூடாது, பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாது.
என்கிட்ட தானே பிரிட்ஜ் இருக்கு.
இருக்கட்டும்.
என்கிட்ட தானே பீரோ இருக்கு.
இருக்கட்டும்.
நீ கண்ணாடி பார்க்க வருவல.
இருக்கட்டும். அதான் இந்த இருக்குல்ல, அதை தூக்கி போய் வெளியே வச்சு நான் தலை சீவிடுவேன். நீ பாத்ரூம் முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடாது. பாத்ரூம் தான் மெயின்.
நீங்கள் உட்காரக்கூடாது.
எதுக்கு? நான் கால் நாள் மாட்டிருக்கேன். நீ இப்போ இங்கிட்ட உட்காந்துருக்க, நீ இங்கிட்ட உட்காந்துருக்க.
என்ன?
பாத்ரூம் அங்கிட்டு தான் இருக்கு, அது என் சைடு. நீ அங்கே தான்.
அதான் இந்த இதுல இருந்து அந்த வெளியே.
நான் எங்கேயாவது உட்காருவேன்ல. கண்ணு கண்ணு கண்ணு.
நீ ஆனா வெளியே போகக்கூடாது.
எதுக்கு?
ஏன் பாதை தானே இது?
இதுதான் பாதை. இது என் பாதை.
எப்படி சொல்றேன்? நான் நடுவுல இருந்து பிடிச்சிருக்கேன்.
அதான் நடுவுல இருந்து பிரிச்சாலும் பாரு.
இது அப்படி இந்த இது வரும், இந்த கோட்டு வரும்.
அப்படி இருந்து பார்த்தா இது அதே மாதிரி பிளாட்டாக இருந்தால் அப்படின்னா சரிப்பாதியாக இருந்திருக்கும். இங்கனக்குள்ள நடுவில் பாத்ரூம் இருக்கிறதுனால சரிபாதி, வெளியே இருந்து சரிப்பாதியாக வந்து.
சரி, வெளியே பிரிப்போம்.
அந்த இடம் உனக்கு, இந்த இடம் எனக்கு.
அந்த வெளியே இல்லை, இங்கே.
இந்த வெளியே நான் சொல்லலை.
இங்கே நம்ம பிரிப்போம்.
இப்போ இந்த இடம் எனக்கு, இந்த இடம் உனக்கு.
இந்த ரெண்டு இடம் உனக்கு, இந்த ரெண்டு இடம் எனக்கு.
இல்லை இல்லை இல்லை. எனக்கு கால் வலிக்கும், நான் கால் நீட்டுவேன். நான் பண்ணிக்குவேன்.
அப்போ நான்
நான் அங்கிட்டு உட்காரதான் கூடாது.
உங்கள்கிட்ட நீட்டேன்.
டேய், உனக்கு என்ன வேலை?
ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரேன்.
இதாவது வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்க. ஹோம் ஒர்க் எழுத மாட்டியா?
ஹோம்ஒர்க்
என்னைக்குதான் மறக்காம இருந்து சொல்லு பாப்போம்.
வெள்ளரிக்காய். அம்மா, இது என்னதுமா? வெள்ளரிக்காவாம்மா? இது என்னதுமா?
வெள்ளரிக்காய்.
வெள்ளரி. லப்பரி கொடு. லப்பரு. ரப்பரை கொடு. ரப்பரை கொடு. 5 மணி என் கையில் வராட்டி எனக்கு அம்மா, இது பேர் என்ன?
வெட்டி.
வெட்டி அப்படின்னா வேலை வருது. வெட்டி.
வெட்டுக்கிளி.
இல்லைம்மா, ஃபர்ஸ்ட்ல வேலை வருது.
அதான் வெட்டுக்கிளிங்கம்ல. வெட்டின்னு நம்ம சொல்லுவோம், அது வெட்டுக்கிளி.
வெட்டு கி அப்படின்னா இன்னொரு லெட்டர் மீதம் இருக்கு. ஆ, கரெக்டு. கிளி. இது என்னது? ரெண்டு லெட்டர் தான் இருக்கு.
எது? வாலி.
வாய்.
இது கூட தெரியாதா?
இல்லை, இது பேர் வேற டேக்ஸா சொல்லுவாங்க.
என்னதான் எழுதுற? தெளிவா எழுது. என்ன தெரியுதா?
எனக்கு எசவு இல்லை, எனக்கு எசவு இல்லை, எனக்கு எசவு இல்லை, எனக்கு எசவு.
ம்.
கரடி தேன். கரடி தேனா அப்படின்னா நரி திராட்சை அணில்.
இது யார் புக்கு? அவன் புக்கா உன் புக்கா?
ஆ?
ஏமுக்கு.
எதுவுமே நிரப்பிடாத என்ன?
அரஞ்சு.
ஹோம்ஒர்க் எழுதிடாத.
அரஞ்சு எம்மா, அரஞ்சு. ஆரஞ்சுக்கு அரஞ்சு. ஏன் எனக்கு நினச்சி. இந்த இது பேர் என்னது?
முள்ளமன்றை.
முள்ளமன்றி. இந்த லட்சத்தை இருக்கியா?
மான் எழுதியிருக்கேன்.
முள்ளமன்றி. இருமா, இந்த இடத்துல மானு. முள்ளமன்றி மாம்பழம். மாம்பழம் பத்தியா? லாவ பத்தியா? மம்பழம் மம்பழம். அது தப்பு. இந்த இப்படி வரும்.
இதுதான் ஆம்பளை பிள்ளைங்க. மாமா மாமா ப ல இம் பழம் பழம் பழமுக்கு பழம் பழம்னு எழுதி வச்சிருக்கேன்.
பா மா பா லா.
பழம் அது படிக்கிற லட்சணம் தெரியும்.
இல்லை, இதெல்லாம் சரி பார்க்க மாட்டாங்களா? டீச்சர் பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்களா? உன்னை அடிக்க மாட்டாங்களா? ஆ?
கேட்டாதான்.
மான் வந்து புல்லு சிறுகருப்பு. சிறுவர்கள் புறாக்களுக்கு தீனி கொடுத்தனர்.
எதுனாலும் எழுத வேண்டாம். எதுனாலும் எழுதாம இருக்கலாம். ஆனால் அந்த
எதுனாலும் எப்படி எழுதாம இருக்கலாம்?
நாலு கோடு ரெட்டை கோடு இருக்கே இருக்கே இருக்கே.
பேனாட்ட எழுதலாமா? ஓகே. ஆ விலங்குகள்
எழுதக்கூடாது.
அழிச்சு அழிச்சு எழுதுறதெல்லாம் பேனாட்ட எழுதுனா எப்படி அழிக்க முடியும்?
ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா தான் பேனால எழுதணும்.
நீரில்
பெருசா இருந்தா பேனாட்ட எழுதலாமா? அது எது தப்புனா எப்படி அழிப்ப?
விலங்கு
நீ 100 தப்பு விடுற.
விலங்குகள் நீரில் விளையாடிக் கொண்டிருந்தன.
அப்பெல்லாம் சும்மா சொன்னேன். எப்படினாலும் யூஸ் பண்ணலாம், பேனா யூஸ் பண்ணலாம்.
பென்சில்கிட்ட தான் எழுதணும். அப்படின்னா தான் ஏதாவது தவறாக எழுதியிருந்தா அழிச்சிட்டு எழுதிக்கலாம்.
விளையாடி
பேனாட்ட எழுதுனா அழிக்க முடியாது.
கொண்டிருந்தன.
இன்னைக்கு ஹோம்ஒர்க் என்னது கொடுத்தாங்க?
வச்சிட்டோம்.
மா எம்மா.
வீணை பாரு. ஏன்னா எல்லாரும்
இது.
எல்லாரும்.